உங்களுக்கு என்னென்ன வயசாகுது?
75 வயசாகுதுங்கய்யா.
ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வயசுல இன்னும் உழைச்சிட்டு இருக்கீங்க.
என்ன பண்றது, நானே என் மனைவி மட்டும்தான். நான் உழைச்சாதான் 2 பேருக்கும் சோறு.
ஓ,
தம்பி ஒரு 2 நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஓகேங்க. என்னண்ணா இவ்வளோ மாத்திரை?
என் பொண்டாட்டிக்கு சாப்பாடே இந்த மாத்திரை தான் தம்பி.
நீங்க சம்பாதிக்கிறது பூரா இதுக்கே செலவாயிரும் போல இருக்கே.
3 வேளை மாத்திரை வாங்குறதுக்கு 2 வேளை பட்டினி கிடந்து உழைக்க வேண்டியது இருக்கு தம்பி.
ஐயோ.
ஆனா இப்ப அப்படி இல்லை. அதுக்கு காரணம் இந்த மருந்து கடை தான். வெளியில 1000 500க்கு விற்கிறத இங்க 50 100க்கே விற்கிறாங்க. குழந்தை இல்லைங்கிறதுனால நாங்க அனாதை இல்லைங்க, நாங்களும் மோடியோட குடும்பம் தான்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு எல்லாம் முதல்ல எங்களுடைய இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற நாட்களும் இந்த ஆண்டு மிகச் சிறப்பாக உங்களுக்கு இருக்கட்டும். எல்லா வல்ல இவருடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்களுக்கு இருக்கட்டும். அன்பு பெரியவர்களே, தாய்மார்களே, பெரிய அளவில் நம்முடைய இடுவாயில அன்பு சகோதர சகோதரிகள், பெரியவர்கள், தாய்மார்கள் எல்லோரும் இணைந்திருக்கின்றோம். ஒரு அரசியல் புரட்சிக்கு வித்திட்டுக் கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாட்டில் இது போன்ற அரசியல் புரட்சியை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க, யாரும் பார்த்ததே இல்லை ரொம்ப நாளா. குறிப்பா நம்முடைய தாய்மார்கள், சகோதரிகள், பெண்கள், இளைஞர்கள் எல்லோரும் வீதிக்கு வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தல் களத்தை ஒரு மாற்றத்திற்கான தேர்தல் களமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை உங்களுடைய எழுச்சியே ஒரு சாட்சியா நம்ம காட்டிக் கொண்டிருக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளை, நம் அனைவருக்கும் தெரியும், இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது இந்த நாட்டை யார் ஆள வேண்டும் என்பதற்காக, நாடு ஆளும் மன்றம், இந்த நாட்டை யார் ஆள வேண்டும் என்பதற்கான தேர்தல். அப்படின்னாங்க யார் பிரதம மந்திரியாக வர வேண்டும் என்பதற்கான தேர்தல். இன்னைக்கு நமக்கு 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரத பிரதமர் narendra modi அவர்கள் எல்லா மக்களையும் ஒருங்கிணைத்து முன்னிலைப்படுத்தி ஏழை தாயாக இருக்கட்டும், விவசாய பெருமக்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், அவர்களை மையப்படுத்தி நம்முடைய ஆட்சி நாம் எல்லோரும் கூட ஒரு முடிவில் இருக்கின்றோம். முதல் முதலாக இந்தியாவில ஒருமித்த முடிவோடு கருத்தோடு இருக்கின்றோம். மோடி அவர்கள் தான் நமக்கு வேண்டும், மீண்டும் மோடி, வேண்டும் மோடி. 2024 அவர் அமர வைக்க வேண்டும். அதுவும் சாதாரணமா அமர வைக்க கூடாதுங்க. 2014 283 எம்பிக்கள் இருந்தாங்க. 2019 நாங்க ஜவாப் தம்பிகளுக்கு நன்றிங்க. நான் சகோதரர்கள் நன்றி, உங்களுக்கு ரொம்ப நன்றி, எல்லாத்துக்கும் நன்றி. Thank you. 2019 303 எம்பிக்களோடு மோடி அவர்கள் அமர்ந்தார்கள். 2024 நாம் உறுதியாக இருக்கின்றோம், 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி மோடி அவர்களை அமர வைக்க வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கின்றோம். இதே நேரத்தில் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி annamalai நின்று கொண்டிருக்கின்றார். அந்த 400 முதன்மையாக முதல் குரலாக கோயம்புத்தூர் மக்களுடைய குரல் இருக்க வேண்டும். அது உங்கள் வீட்டு பிள்ளையை நீங்கள் வெற்றி பெறச் செய்து பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு பணிவன்பான வேண்டுகோளையும் உங்கள் முன்னால் நான் வைக்கின்றேன். சகோதர சகோதரர்களை, இன்னைக்கு நாம நல்லா யோசிச்சு பார்க்கணுங்க. இது என்ன தேர்தல்? மன்றம், நாடாளுமன்ற தேர்தல். நம்ம கிட்ட மோடி, நம்ம கிராம பகுதியில் நம்மளாம் ஆடு வளர்த்துறோங்க ஐயா. ஒரு 10 ஆட்டை வாங்கி ஒன்னா விட்டீங்கன்னா அந்த 10 ஆடு 10 நாள்ல தன்னுடைய தலைவனை கண்டுபிடித்துக் கொள்ளும். அந்த ஆடே முதல்ல போகும், எல்லா ஆடு பின்னாடி போகும் ஐயா. ஒரு ஆட்டு மந்தை கூட தன்னுடைய தலைவன் யார் என்று தெரியாமல் அந்த ஆட்டு மந்தை பின்னாடி போகாதுங்க. ஆனா இந்தி கூட்டணி தன்னுடைய தலைவன் யார் என்று தெரியாம 6 மாசமா அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. யார் தலைவர், யார் பிரதம மந்திரி, யார் அடுத்து வர போறாங்க, எந்த ஒரு ஐடியாவும் அவங்களுக்கு கிடையாது. 2004 இதே மாதிரி பண்ணாங்கம்மா. நம்மளே ஓட்டு போட்டுட்டோம், வாக்குப்பெட்டி திறந்தாச்சு, ஓட்டை எண்ணியாச்சு, யார் ஜெயிச்சாங்கன்னு சொல்லியாச்சு. ஆனா பிரதமர் மட்டும் யாருன்னு சொல்லல. நாமளும் ஒரு நாள் காத்திருந்தோம், 2 நாள் காத்திருந்தோம், 10வது நாள் வந்தாங்க. 10 பேர் வந்து இவரு தாங்க பிரதமர் அப்படின்னாங்க. இது ரஜினி சார் ஒரு படத்துல நல்லா சொல்லுவார், ஏன்பா குமார் இவர் யாரு அப்படிம்பாரு. அந்த மாதிரி நாமெல்லாம் கேட்டோன்னே சொன்னதெல்லாம் ஓகே, பட் யாருன்னு தெரியலீங்களா அப்படின்னு. அது சொன்னாங்கன்னா இவர் பேரு தான் மன்மோகன் சிங் அப்படின்னாங்க. அட பாருங்களா, நாங்க மன்மோகன் சிங் ஓட்டே போடலீங்க, நாங்க நீங்க அவருக்கு ஓட்டு போடலீங்க, 10 பேருக்கு ஓட்டு போட்டீங்களா அப்படின்னாங்க. அந்த 10 பேர் அப்படி முடிவு பண்ணி நாடு 10 ஆண்டு காலத்துல சின்னாபின்னமாகி 12 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செய்து அலைவரிசை காட்டிலிருந்து நிலக்கரியிலிருந்து சுரங்கத்திலிருந்து கை வைக்காத இடமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஊழல் அரசை காங்கிரசினுடைய 10 ஆண்டு கால ஆட்சியில பார்த்திருக்கோம். என்ன இந்தி கூட்டணிக்கு மறுபடியும் அதுபோல ஒரு தலைவன் வேணும் போல பேசாம வந்து உட்கார்ந்துக்கணும், இவர்கள் தனித்தனியாக கூட்டுக்கொள்ளை அடிக்க வேண்டும், இவர்கள் குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் இன்னைக்கு தலைவர்களே இல்லாத ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கின்றாங்க. ஐயா, அதனை நமக்கு சாதாரண தலைவர் இல்லைங்க, உலக தலைவர்களுடைய தலைவன் மோடி இருக்கின்றார். நீ நல்லா புரிஞ்சுக்க ஐயா. நீ மோடி அவர்கள் தலைவன் சாதாரண தலைவன், இந்திய நாட்டினுடைய தலைவன் இல்லை, உலக தலைவர்களுடைய தலைவன் நம்முடைய பாரத பிரதமர் narendra modi அவர்கள். உலக நாடுகள் நமக்கு இருக்கக்கூடிய மரியாதை, மோடியின் மீது இருக்கக்கூடிய கௌரவம், பாரத பிரதமர் narendra modi அவர்கள் தொலைபேசி எடுத்தாருன்னா போரை நிறுத்துவாருங்க ஐயா. ரஷ்யா உக்ரைன் அவங்க பாட்டு சண்டை போடுறாங்க, ஆயிரக்கணக்கான மைல் தாண்டி 2 நாடுகள் இருக்கிறது. ஆனா நம்முடைய பிரதமர் ஒரு தொலைபேசி மூலமாக சண்டையை நிறுத்தி விட்டு அங்கிருந்து 23,000 குழந்தைகளை 6 மணி நேரத்தில் வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு தகுதி யாருக்கு இருக்குன்னா உலக தலைவர்கள் வரிசையில பாரத பிரதமர் narendra modi மட்டும்தான் இருக்கு. அன்பு சகோதர சகோதரர்களும் தெளிவாக இருக்க வேண்டும். இந்த தேர்தல் பிரதம மந்திரி யார் என்பதற்கான தேர்தல். கண் முன்னால் கண்ணு கெட்டிய தூரம் வரை மோடி அவர்களுக்கு நிகர் மோடி மட்டும்தான், அவருக்கு நிகர் யாருமே இல்லை. இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா சொல்றாரு, இந்த ராகுல் காந்தியை பாருங்க, சிங்காநல்லூர்ல சென்டர்ல பாத்தீங்கன்னா போலீஸ் அந்த மீடியன் வச்சிருப்பாங்க ரோட்டுக்கு நடுவில். அது யாரும் ஏறி போக கூடாது, அது ஒரு ஆடு கூட தாண்டக்கூடாது, அப்படியே அந்த மீடியன் இருக்கணும். உடனே ராகுல் காந்தி சொல்றாரு, எப்படி பாருங்க, ஸ்டாலின் சொல்றாரு, எப்படி பாருங்க ராகுல் காந்தி தாண்டி வர்றாரு பாருங்க, எப்படி ஓடுறாரு பாருங்க, எப்படி புஷ்அப் பண்றாரு பாருங்க. அண்ணா, நடக்கிறது என்ன பிடி மாஸ்டருக்கான எலெக்ஷனா இல்ல பிரைம் மினிஸ்டருக்கான எலெக்ஷன்? அன்பு சகோதர சகோதரிகளே, இது நாட்டினுடைய பிரதம மந்திரிக்கான தேர்தல். நம்ம மிலிட்டரிக்கு ஆள் எடுத்துட்டு இருக்கிறவங்களா? எல்லாம் ஓடுங்க, மேலே ஏறி குதிங்க, புஷ்அப் பண்ணுங்க, கடலுக்குள்ள குதிங்க. இன்னைக்கு அப்படிதாங்க இருக்கிறாங்க அவங்க. இந்த மாதிரி மேலே ஏறி குதிச்சா மக்கள் ஓட்டு போடுவாங்க. அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு அற்புதமான தலைவன் நமக்கு இருக்கும் பொழுது நாம் யாரையும் ஏறெடுத்து பார்ப்பது போவது கிடையாது. இடுவாயில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், மோடியின் பக்கம் நீங்கள் நிற்க வேண்டும், உங்கள் வீட்டு பிள்ளை annamalaiயின் பக்கம் நிற்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து, இந்த பகுதியில் நிறைய இஸ்லாமிய சொந்தங்கள்லாம் இருக்காங்க, இருக்கிறாங்க. நம்ம இஸ்லாமிய சொந்தங்கள் மங்களத்தில் இருக்கிறாங்க. அதனால இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் ஒரு வார்த்தை நான் சொல்லிக் கொள்கின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு உங்களுக்கு உண்மையான பாதுகாப்பு என்றாலும் கூட அது narendra modi மட்டும்தான். இவங்கெல்லாம் வாய்ச்சல் வீரர்கள். அதனால யாரையும் நீங்க நம்பாதீங்க. அதே போல என்னுடைய அருமை பட்டியலின சகோதரிகள் தாய்மார்கள் இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், நேற்று மோடி அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், கடந்த 10 ஆண்டுகள்ல 4 கோடி மோடி வீடு கட்டி இருக்கின்றோம். இன்னைக்கு இந்த பகுதியினுடைய பெரிய பிரச்சனை பாருங்க. அண்ணனுக்கு குறிப்பு கொடுத்திருக்கிறாங்க. அண்ணா, இந்த பகுதியில பாத்தீங்கன்னா 3000 குடும்பங்கள் வாழ்றாங்க. அவர்களுக்கு வீட்டு மனை இடங்களோ அவர்களுக்கான வீடுகளோ இல்லை. நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் என்னுடைய அருமை பட்டியலின சகோதர சகோதரிகள், என்னுடைய அருமை தாய்மார்கள் சொந்தங்க கிட்ட நான் கேட்கிறேன். 70 ஆண்டு காலமாக நம்ம ஏமாற்றி ஏமாற்றி வாக்கை மட்டும் வாங்கினாங்க. அடிப்படையாக ஒரு வீடு கூட கட்டித்தர முடியலைங்க. இன்னைக்கு மோடி ஐயா 10 ஆண்டுகள்ல 4 கோடி மோடி வீடு கட்டி கொடுத்திருக்கின்றார். நேற்று நம்முடைய தேர்தல் அறிக்கையில மோடி ஐயா சொல்லியிருக்காங்க, அடுத்த 5 ஆண்டுகள்ல இன்னும் 3 கோடி வீடு கட்ட கொடுக்க போகின்றோம் என்று. இன்னும் 3 கோடி, இன்னும் 3 கோடி, அடுத்த 3 கோடி வீடுகள் வந்து கொண்டே இருக்கிறது. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை பாருங்க. நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது 2014 174 ரூபாய் இருந்துச்சுங்க. 174 ரூபாய் ஒரு நாள் சம்பளம். போன வாரம் 284, போன வாரத்துல 319 உயர்த்தி இருக்கின்றோம். 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தினுடைய ஒரு நாள் சம்பளம் இன்னைக்கு 319. அதனால் அன்பு அருமை சகோதர சகோதரிகளே, நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். நம்முடைய அரசியல் வளர்ச்சி அரசியல், அடுத்த கட்ட அரசியல். இங்க பேச பேச ஒரு அண்ணன் நைசா வந்து சீட்டை கொடுத்துட்டு போயிட்டாரு. அண்ணா, இதை படிங்கன்னா படிக்காம நீங்க ஊரை விட்டு போயிடாதீங்க. அந்த அண்ணன் கொடுத்ததை நான் படிக்கிறேன் பாருங்க. கல்வி கடன் தள்ளுபடி என்ற திமுகவின் வாக்குறுதியை நம்பி வங்கியில் கல்வி கடன் கட்டாமல் விட்டதால் அப்பன் மகனுடைய சிவில் ஸ்கோர் குறைந்து விட்டது. பரப்புரையில் இதை சொல்லவும். பணம் கட்ட சொல்லி வக்கீல் நோட்டீஸும் வீட்டுக்கு வந்தது. ஒன் டைம் செட்டில்மெண்டால் பணம் கட்டினோம், தப்பிச்சம் புழைச்சம் வெளியே வந்திருக்கிறேன் அப்படிங்கிறார். சும்மா இருந்த திமுக காரன் இவனே வந்து உசுப்புனான். யார்? உதயநிதி ஸ்டாலின். ரோட்ல அந்த அம்மா பாட்டு நடந்து போயிட்டு இருந்தாங்க.
அந்த அம்மா பாட்டுக்கு அவங்க பாட்டு நடந்து வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. உடனே உதயநிதி ஸ்டாலின் வண்டியை நிறுத்திட்டு அந்த அம்மாவை பார்த்து, அம்மா என்ன காதுல ஏதோ தோடு போட்டிருக்கிற மாதிரி தெரியுது. நான் தம்பி தோடு போட்டிருக்கேன். அம்மா அப்புறம் தான் வர்றாரு, நீங்க அடகு வைங்க நகை கடன், நாங்க வந்தோடனே எல்லாம் தள்ளுபடி பண்ணிடுவாங்க. சும்மா இருந்தவங்க எல்லாத்தையும் உசுப்பி விட்டு நகை கடன் தள்ளுபடி கொடுக்குறேன்னு இன்னைக்கு பாதி குடும்பத்தை கொண்டு வந்து வக்கீல் நோட்டீஸ் வாங்கும் அளவுக்கு நிறுத்தி இருக்கிறாங்க. 511 தேர்தல் வாக்குறுதி பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வாக்குறுதி. நகை கடன் தள்ளுபடி இல்லை, கல்வி கடன் தள்ளுபடி இல்லை, பெட்ரோல் டீசல் விலை 5 ரூபாய் 4 ரூபாய் குறைப்போம் இல்லை, எல்பிஜி சிலிண்டருக்கு மானியம் 100 ரூபாய் இல்லை, 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை 150 நாட்களாக உயர்த்துவோம் இல்லை, கரும்புக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை உயர்த்துவோம் இல்லை, நெல்லு குறைந்தபட்ச ஆதரவு விலை உயர்த்துவோம் இல்லை, எதுவுமே இல்லைங்க, எதுவுமே செய்யல. ஆனா ஸ்டாலின் ஐயா சொல்றாங்க 99% வாக்குறுதி நிறைவேற்றி விட்டோம். எனக்கு அப்பப்ப சந்தேகம் என்ன வருதுனாங்க, ஸ்டாலின் ஐயா வேற ஏதோ ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்காரு, தமிழ்நாட்டுக்கு அப்பப்ப வந்துட்டு போறாருன்னு தோணுது. நாம இதே ஊர்ல தான் இருக்கோம். சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு கேட்டா சட்டம் ஒழுங்கு அருமையா இருக்குங்கிறாரு. நாட்டு மக்கள் ரொம்ப நல்லா இருக்கிறாங்கிறாங்க, நாட்டு மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. அதனால முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தெரியாம கேட்கிறோம், தமிழ்நாட்டுக்கு அப்பப்ப டூரிஸ்ட் மாதிரி வந்துட்டு போறீங்களா, இல்ல உண்மையாலுமே சென்னையிலிருந்து ஆட்சி அதிகாரம் உங்களுடைய கையில தான் இருக்கா? எந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாம 99% தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்ற விட்டோம்னு சொல்றாங்க. இன்னைக்கு பாருங்க ஐயா, சென்னையில பெரிய நகரத்துல ஒரு காலத்துல போதை இருந்துச்சு. போதைனா பணக்கார பசங்க அப்படித்தான் நம்ம டிவில எல்லாம் பார்ப்போம் இல்லைங்களா? இந்த பணக்கார பசங்க எல்லாம் ஒரு ஊசி எடுத்து கையில போட்டுக்கிட்டாங்க போதை அப்படின்னு நம்ம டிவி பார்த்து கை தட்டிட்டு வந்துருவோம். இன்னைக்கு கிராமத்துல பட்டி காட்டுல கிராமத்தினுடைய மத்தியில போதை கொண்டு வந்து சேர்த்து இருப்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை என்பதை தாய்மார்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 1983 மதுவின் மூலமாக வரக்கூடிய வருமானம் என்பது 183 கோடி. 1983 நான் பிறந்த வருஷத்துக்கு ஒரு வருஷம் முன்னாடி 183 கோடி ரூபாய். இன்னைக்கு மதுவின் மூலமாக அரசுக்கு வரக்கூடிய வருமானம் என்பது 52,000 கோடி. எதை உயர்த்திருக்காங்க பாருங்க. ஏழை மக்களை உயர்த்தினா மதுவின் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை உயர்த்தி வச்சிருக்காங்க. ஏழை மக்களை மேம்படுத்த என்று சொன்னால் தமிழ்நாட்டை கடங்கார மாநிலமாக மாற்றியிருக்கின்றார்கள். அன்பு அருமை சகோதர சகோதரிகளே, இதற்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வு நம்முடைய தாமரை மட்டும்தான், தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும்தான், அன்பு தலைவர் பாரத பிரதமர் narendra modi அவர்கள் மட்டும்தான். அதனால் நீங்கள் இங்க இருக்க வேண்டும். இங்க பாருங்க, இந்த ஊர்ல எவ்வளவு பெரிய சாதனை, 2300ன்னு ஒரு மதுக்கடை இங்க இருக்குதுங்க. அதையெல்லாம் போராட்டம் பண்ணியே தூக்கிட்டீங்க, பெரிய சாதனை பண்ணிருக்கிறீங்க ஐயா. சில ஊர்ல 300 நாள் போராட்டம் பண்ணிருக்காங்க, ஒரு துரும்பு கூட அரசு நகர்த்தல. ஆனா இன்னைக்கு இடுவாயில நீங்க எல்லாம் இணைந்து டாஸ்மாக் கடையின் 2300 பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கக்கூடிய தொடர் போராட்டத்தின் மூலமாக வேறு பகுதிக்கு எடுத்துட்டு போயிருக்கிறார். ஐயா, நாங்கள் இன்று உங்கள் முன்னால் இருப்பது 2026 நீங்கள் வாய்ப்பு கொடுக்கும் பொழுது 5552 கடையும் மூடிட்டு கள்ளுக்கடையை திறக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கின்றோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அதே போல இந்த ஊர்ல பாருங்க, மூங்கில் பூங்கா, வெற்றி அறக்கட்டளை ஒரு மூங்கில் பூங்கா அமைச்சிருக்கிறாங்க. இந்தியாவிற்கே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய மூங்கில் பூங்கா 12 ஏக்கர்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மூங்கில் வகையும் இந்த மூங்கில் பூங்காவில் இருக்கு. அதுவும் உங்களுக்கு ஒரு தனிச்சிறப்பு. அதனால் அன்பு சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, மறந்து விடாதீர்கள். நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். வளர்ச்சியின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். மோடி ஐயா 400 பாராளுமன்ற உறுப்பினரோடு அமர வைப்பது தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். ரொம்ப நன்றிங்கண்ணா. உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி annamalai யின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய எல்லா அன்பு தொண்டர்கள் இங்க இருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் செல்வகுமார் அவர்கள், மலையப்பன், குமார், சின்னசாமி அவர்கள், மோகன்குமார் அவர்கள் நம்முடைய விவசாயிகளுடைய குரலாக தொடர்ந்து இந்த பகுதியில, கொங்கு பகுதியில் நமக்கெல்லாம் வழிகாட்டக்கூடிய உழவர் உழைப்பாளர் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா சொல்லியர் உழவன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். கட்சி சார்பற்ற விவசாய கட்சியினுடைய மாவட்ட தலைவர் ஐயா ஈஸ்வரன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அதே போல் நம்மோடு இருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி கட்சி நண்பர்கள் எல்லாம் இருக்கிறாங்க ஐயா. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் இருக்கிறாங்க. அண்ணன் சண்முகம் வந்து நம்மோடு இருக்கின்றார்கள், மாவட்டத்தினுடைய செயலாளர். அதே போல நம்முடைய OPS ஐயா அவர்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா சண்முகம் அவங்க இருக்கிறாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் இங்க இருக்கிறாங்க. என்னன்னா ஜெய்சங்கர் அவர்கள் இருக்கின்றார்கள், பாலன் இருக்கிறாங்க, கார்த்தி இருக்கிறாங்க. அவர்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து அன்பு சகோதர சகோதரிகளே, அடுத்த 3 நாட்கள் இடுவாய் இந்த பகுதியில ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக, இன்னும் கொஞ்சம் மேல வாங்கணும், ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அண்ணன் பரமசிவம் அவர்கள் என்று தேசியத்தின் பக்கம் வந்திருக்கிறார்கள். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.